இந்துக்களின் புராண கதைகளின்படி ஹோலி பண்டிகையின் வரலாறு. ஹிரண்யகசிபு என்னும் கொடூர அரக்க மன்னன் தனது மகன் பிரகலாதனை தன்னை மட்டுமே ஒரே கடவுளாக வணங்குமாறு கட்டளையிட்டான். ஆனால் பிரகலாதனோ விஷ்ணுவின் தீவிர பக்தன். இதனை அறிந்து சினம் கொண்ட ஹிரண்யகசிபு தனது சகோதரி ஹோலிகாவுடன் இணைந்து பிரகலாதனை கொல்லுமாறு சதித்திட்டம் தீட்டினான். ஆனால் அத்திட்டத்தின்படி விஷ்ணுவின் திருவருளால் பிரகலாதன் காப்பாற்றப்பட்டான். ஹோலிகாவோ தீக்கு இரையானாள். அத்தினமே ஹோலிகா தகனம் என்று கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நாள் ஹோலி பண்டிகைக்கு முந்தைய நாள் கொண்டாடப்படுகிறது. அன்று மக்கள் தீ மூட்டி அதனை சுற்றி ஆடி பாடி மகிழ்வார்கள். தங்கள் தீமைகள் அனைத்தும் அழிய வேண்டும் என்றும் தீமை அழிந்து நன்மை வென்றதை குறிக்கும் விதமாகவும் இந்நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது.